தேர்தல் ஆணையத்தின் புதிய சதவீத கணக்குகளின்படி வாக்களித்தவர்கள் எண்ணிக்கை திடீரென்று ஒரு கோடி உயர்ந்திருக்கிறது. நான்கு கட்ட வாக்குப்பதிவின் போது தேர்தல் ஆணையம் முதலில் அறுபத்து ஐந்து புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் பதிவானதாக தெரிவித்தது. பின்னர் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்ட புதிய அறிக்கையின்படி அறுபத்தாறு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. இந்த கணக்குகளின்படி பார்க்கும்போது ஒரு கோடி வாக்குகள் அதிகரித்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதாவது சராசரியாக தொகுதிக்கு இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் உயர்ந்திருக்கிறது. இதனை ஆய்வு செய்ததில் முதற்கட்ட வாக்குப்பதிவில் பதினெட்டு லட்சம் வாக்குகளும், இரண்டாவது கட்டத்தில் முப்பத்தி இரண்டு லட்சம் வாக்குகளும், மூன்றாவது கட்டத்தில் இருபத்தி இரண்டு லட்சம் வாக்குகளும், நான்காம் கட்டத்தில் முப்பத்தி நான்கு லட்சம் வாக்குகளும் அதிகரித்துள்ளது. அதிகபட்சமாக அஸ்ஸாமில் தொகுதிக்கு சராசரியாக எழுபத்து மூன்றாயிரம் வாக்குகள் உயர்ந்திருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தில் தொகுதிக்கு அறுபத்து ஒன்பதாயிரம் வாக்குகள் உயர்ந்துள்ளது. கேரளாவில் தொகுதிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகளும், கர்நாடகாவில் ஐம்பத்து ஒன்றாயிரம் வாக்குகளும், மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகளும் ஒவ்வொரு தொகுதியிலும் சராசரியாக உயர்ந்திருக்கிறது. வாக்குப்பதிவு முடிந்தவுடன் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையும் வெளியிட வேண்டும் என்று அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றன. ஆனால் வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையை தேர்தல் ஆணையம் வெளியிட மறுத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் நான்கு கட்ட தேர்தலுக்கு பிறகு வெளியான இந்த வாக்குப்பதிவு சதவீத அதிகரிப்பு என்பது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் கட்சிகள் தெரிவிக்கின்றனர். தேர்தல் ஆணையத்தின் புதிய சதவீத கணக்குகளின்படி வாக்களித்தவர்கள் எண்ணிக்கை திடீரென்று ஒரு கோடி உயர்ந்திருக்கிறது. நான்கு கட்ட வாக்குப்பதிவின் போது தேர்தல் ஆணையம் முதலில் அறுபத்து ஐந்து புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் பதிவானதாக தெரிவித்தது. பின்னர் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்ட புதிய அறிக்கையின்படி அறுபத்தாறு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. இந்த கணக்குகளின்படி பார்க்கும்போது ஒரு கோடி வாக்குகள் அதிகரித்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதாவது சராசரியாக தொகுதிக்கு இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் உயர்ந்திருக்கிறது. இதனை ஆய்வு செய்ததில் முதற்கட்ட வாக்குப்பதிவில் பதினெட்டு லட்சம் வாக்குகளும், இரண்டாவது கட்டத்தில் முப்பத்தி இரண்டு லட்சம் வாக்குகளும், மூன்றாவது கட்டத்தில் இருபத்தி இரண்டு லட்சம் வாக்குகளும், நான்காம் கட்டத்தில் முப்பத்தி நான்கு லட்சம் வாக்குகளும் அதிகரித்துள்ளது. அதிகபட்சமாக அஸ்ஸாமில் தொகுதிக்கு சராசரியாக எழுபத்து மூன்றாயிரம் வாக்குகள் உயர்ந்திருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தில் தொகுதிக்கு அறுபத்து ஒன்பதாயிரம் வாக்குகள் உயர்ந்துள்ளது. கேரளாவில் தொகுதிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகளும், கர்நாடகாவில் ஐம்பத்து ஒன்றாயிரம் வாக்குகளும், மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகளும் ஒவ்வொரு தொகுதியிலும் சராசரியாக உயர்ந்திருக்கிறது. வாக்குப்பதிவு முடிந்தவுடன் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையும் வெளியிட வேண்டும் என்று அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றன. ஆனால் வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையை தேர்தல் ஆணையம் வெளியிட மறுத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் நான்கு கட்ட தேர்தலுக்கு பிறகு வெளியான இந்த வாக்குப்பதிவு சதவீத அதிகரிப்பு என்பது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் கட்சிகள் தெரிவிக்கின்றனர்.